ஆன் பண்ணிட்டேன். ஹாய்ண்ணா.
ஹாய், எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அஹ் என்ன திருப்பி வந்திருக்கீங்க? என்ன விஷயம்?
ஹாப்பி பொங்கல்ண்ணா. இன்னைக்கு பொங்கல்.
ஆ,
ஆஹ் பொங்கல்னா என்னன்னா, பொங்கல் இந்த பொங்கல் சொல்றாங்க, அப்புறம் மாட்டு பொங்கல்ன்றாங்க.
பொங்கல் இல்ல, பொங்கல் வந்துட்டு
பொங்கல்னா பொங்கல் வைப்பாங்க, சாப்பிடுவாங்க, என்ன பொறுத்தவரை.
அஹ், பொங்கல் வைப்பாங்க, சாப்பிடுவாங்க. சக்கரை பொங்கல் வைப்பாங்க, வெண் பொங்கல் வைப்பாங்க. சூரியனுக்காக படைக்கப்படுறது. அது எதுக்கு அப்படின்னா, விவசாயிகளுக்காக.
ம்.
விவசாயம் பண்றோம் இல்லையா, அந்த விவசாயத்துக்காக வந்து பண்ற பொங்கல்.
ஆமா.
அந்த விவசாயத்துக்கு வந்து நம்ம செழிப்பா இருந்தா, அந்த விவசாயம் இருந்தா தான் நம்ம வந்து உயிரோடு இருக்க முடியும்.
ஆமா.
ஏன் நல்ல நெல்மணி கதிர்கள், நல்ல பயிர்கள் எல்லாம் விளைய வச்சாதான் அதோடைய இது.
ம்.
அந்த விவசாயிகளுக்கு, விவசாயத்துக்கு சேர்ந்து நாளைக்கு பொங்கல். எனக்கு தெரிஞ்சது சொல்றேன். இதுதான். ஆஹ், அந்த காலத்துல ராஜாக்களே பார்த்தீங்கன்னா ஒன்லி விவசாயம் மட்டும் பண்ணுவாங்க. அப்புறம் போருக்கு போவாங்க. இது ரெண்டு தான் வேலை, வேற எதுவுமே இல்லை இல்லையா?
பொங்கல் வந்து இப்ப மாட்டு பொங்கல் எதுக்குன்னா?
மாட்டு பொங்கல் வந்துட்டு அஹ், மாட்டுக்காக.
மாட்டுக்காக வைப்பாங்க.
மாடு வந்து பாருங்க, அஹ், இன்னைக்கு தான் டிராக்டர் அதெல்லாம் வச்சிருக்காங்க நிறையா.
ம், ம்,
அந்த மாடு ரெண்டு மாடு கட்டிட்டு, வண்டியில கட்டிட்டு ஏர் உழுவாங்க. ஏர் உழுந்தாங்கன்னா அந்த மாடு வந்து அந்த மண்ணை உடைச்சிட்டு அப்படியே போகும்.
ம், ம்.
ஏர் வந்து அந்த மாதிரி அது ஒரு கஷ்டம். அப்புறம் வந்து சிக்காட்டுவாங்க இல்லையா, எண்ணெல்லாம் எடுப்பாங்க.
ஆ, ஆ, ஆமா.
அப்புறம் அரிசி மிதிக்கிறதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து மாடு வச்சு தான் பண்ணுவாங்க.
ம், ம். ஓ.
அதுக்கப்புறம் வந்து பால் கறக்கிறது இல்லையா, டெய்லி டீ காஃபி பால் கறக்கணும்.
ஆமா, ஆமா.
இப்போ குழந்தைக்கு பால்னா க- பால் கொடுக்கணும். ஸோ தாய்ப்பால்னா இந்த ப பசுமாட்டு பாலில் தானே நிறைய குழந்தைங்க நம்மளாம் வளர்ந்துருக்கோம்.
ம், ஆமா.
அது ஒரு பெருசு. தயிர் ஆகுது, வெண்ணெய், நெய் எல்லாமே ஆகுது இல்லையா? ஆனால் அந்த மாட்டுக்கு அன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஓய்வு கொடுத்து, அவங்க அன்னைக்கு வந்து அந்த மாட்டு பொங்கல் வந்தா சுறுசுறுப்பாயிடும் எல்லா மாடுமே. காளை மாடு ஜல்லிக்கட்டு விடுவாங்க.
அப்ப ஜல்லிக்கட்டுனா என்ன? ஜல்லிக்கட்டு எதுக்காக வைக்கிறாங்க?
ஜல்லிக்கட்டு வந்து அந்த மாடு, காளை மாடு தனியாக வளர்க்குவாங்க.
ம்.
அது வந்து எதுக்காகன்னா, அந்த காலத்துல வந்து ஆஹ், அரசர் காலத்துலயே வந்து ஒரு ஆண்மகன் வந்து நல்ல வீரமா இருக்கணும். பெண்மணியும் வீரமா இருக்கும், ஆண்மகன். அந்த மாடை வந்து அடக்குவாங்க.
மாட புடிச்சாதான் பொண்ணு குடுப்பாங்களா?
ஆமா, மாடை போய் அடக்கி, யார் அடக்கி அந்த மாடை அடக்கி நிக்க வைக்கிறாங்களோ அப்பதான் பொண்ணு கொடுப்பாங்களாம்.
இப்ப நீங்க அப்படிதான் கல்யாணம் பண்ணீங்களாண்ணா?
அப்பெல்லாம் ஆஹ் இல்ல, இப்போ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. இல்ல இல்ல, வில்லேஜ்ல ஊர்ல எல்லாம் இருக்கு.
<laughs> ம், ம்.
சிட்டில எல்லாம் அப்படி கிடையாது.
ஆ, ஆ.
நம்ம எங்க மாடை பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாம் இப்ப வீடு வீடுக்கு பைக்கு ஜாஸ்தி ஆகி போச்சு.
ம்.
அதனால வந்து மாட்டு பொங்கல் நாளைக்கு எல்லாம் பீச்சுக்கு போவாங்க. ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்க மிச்சம் பொங்கல் அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு பீச்சில் போய், மெரினா பீச்சில் போயிட்டு நிறைய பேர் பார்க்கு பீச் எல்லாம் போவாங்க. தேட்டருக்கு போறவங்க போவாங்க. போயிட்டு நல்லா ஹாயாக ஜாலியாக ஃபேமிலியோட உட்காந்து நல்லா ஜாலியாக பண்ணிட்டு வருவாங்க. அஹ் இது ஒரு இது இருக்கு. வாங்க போகலாம், நம்மளும் போகலாம்.
கண்டிப்பா போகலாம்ண்ணா.
ஆனா சிலருக்கு ஒவ்வொருத்தருக்கும் எங்கெங்க போகணும்னு தோணுதோ அங்கே போவாங்க.
கண்டிப்பா போகலாம், என்ஜாய் பண்ணலாம் பொங்கல.
ஆனா ஆமா, ஆஹ் மாட்டு மாட்டு பொங்கல் வந்துட்டு மாடுங்களுக்காக பண்றது. இது உங்களுக்கு சேர்த்து காணும் பொங்கலும் சேர்த்து சொல்லிட்டு இருக்கேன், பீச்சுக்கு போறது.
ம், ம். Okay, okay.
காணும் பொங்கல்னா
காணும் பொங்கல்னா அந்த விருந்தினர்லாம் வரவேற்று.
வி- விருந்தினர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க, வெஜ் சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க. பீச்சு அங்கே பார்க்கெல்லாம் போவாங்கல்ல. உங்களுக்கு அதான் நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி அதை சேர்த்து சொல்லிட்டேன், மாட்டு பொங்கலோட சேர்த்து சொல்லிட்டேன்.
சரி, ஓகேண்ணா.
அஹ் அந்த மாதிரி
மக்களுக்கு புரியும்.
இல்ல, மக்கள் தெளிவா இருக்காங்க மக்கள்.
எங்கள மாரி டூ கே கிட்ஸ் பசங்களுக்குலாம் புரியாது.
நீங்க தான் ரொம்ப தெளிவா இருக்கீங்க.
<laughs>
இருக்கிறதுலே வந்து டூ கே கிட்ஸ் தான் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அவங்க தான் கம்ப்யூட்டர் கையா இருக்காங்கல்ல.
அப்படிங்களா? ஆமா.
அவங்களுக்கு இப்ப தெரியாது இல்லையா? எல்லாருமே வந்து நல்லா ஜாப் பண்றாங்க எல்லாருமே.
அதனால அதனால உங்கள மாரி ஆட்கள் கிட்ட நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் ஒரு நல்ல விஷயங்கள்லாம்.
அதுல என்னை விட பெரியவங்க இல்ல, எனக்கெல்லாம் அவ்வளவு தெரியாது. நான் வந்து வில்லேஜ்ல அவ்வளவு வில்லேஜ்ல நான் வாழ்ந்தது கிடையாது.
ம்.
ஆமா ஆமா, போவேன், போவோம் வருவோம்.
சரி. ஆனா இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கீங்களே இருந்தது தானே.
பட் இல்ல, ஓரளவு தான் தெரியும். நம்மளுடைய முன்னோர்களுக்கு நிறைய தெரியும், அனுபவங்கள் நிறைய தெரியும்.
ம்.
ஆனா வந்து ஏதோ ஓரளவு.
கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே அழிஞ்சுக்கிட்டே வருது இல்ல, நம்ம பாரம்பரியம் எல்லாம் கொஞ்சம் அழிஞ்சிட்டு இருக்கு.
ஆமா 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 ஆமா.
அதனால சில விஷயங்கள் உங்கள மாரி ஆட்கள் கிட்ட தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது எங்களுக்கு சோ ஹாப்பி உங்கள இன்டர்வியூ எடுத்ததுக்கு.
கண்டிப்பா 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 நல்ல விஷயம் தான். நீங்க கேட்டது வந்து ரொம்ப நல்ல விஷயம். எனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் சொல்லியிருக்கேன். தெரியாத வந்து நிறைய இருக்கு.
ஓ!
அதை இன்னும் நீங்க நல்லா பெரியவங்க, அந்த வில்லேஜ்ல இருந்து வர அந்த பெரியவங்களை வந்து போய் நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும் உங்களுக்கு.
ம். சரிண்ணா.
ஓகேவா?
கண்டிப்பா உங்கள த சந்திச்சதுல I am so happy.
ஆமா, தேங்க்யூமா, thank you.
நன்றிண்ணா.
Bye.
Happy Pongal.
Same to you. ஆமா, உங்க ஃபேஸை காமிக்கவே மாட்டேன்றீங்க.
பாய்ண்ணா. ஆ வேணாண்ணா. நெக்ஸ்ட் இன்டர்வியூல உங்ககிட்ட டைரக்டா உட்காந்து பேசி மக்களுக்கு காட்டுறேன்.
<laughs> சரிம்மா, ஓகேம்மா.
<laughs> ஓகே.
Okay, bye bye bye.